ஓம் வாராகி தாயே வாராகி.
ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி. என் அன்பு தங்கமே, உன் வாராகி அம்மன் உனக்கு நல்ல வாக்கு சொல்ல வந்திருக்கிறேன். இதை கேட்டு நீ மிகவும் சந்தோஷப்படுவாய். தங்கமே, உன்னுடைய பிரச்சனைகளுக்கு உன் கஷ்டங்களுக்கும் ஓர் முடிவாக அதிசயங்களை இனி உன் வாழ்வில் நீயே ஆச்சரியப்படப்போகிறாய். தங்கமே, நீ ஒன்று நினைப்பாய், ஆனால் நடப்பது உனக்கு வேறொன்றாக நடந்தது. நீ வேறொன்றுக்கு ஆசைப்பட்டாய், உன் கைகளில் வேறொன்று கிடைத்திருக்கிறது. உனக்கு நேருக்கு மாறாக உனக்கு நடக்கிறது. தங்கமே, உன் வாழ்க்கை கேள்வியாக இருக்கிறது. வாராகி அம்மா, உங்களைத்தான் நம்பியிருக்கிறேன், ஆனால் எனக்கு ஏன் இப்படி நடக்கிறது என்று கேட்கிறாய். தங்கமே, உன்னுடைய கேள்விக்கு பதிலை வார்த்தையால் சொல்லாமல் செயலால் உனக்கு தரப்போகிறேன். வாழ்க்கையில் நடக்கின்ற பிரச்சனைகளைக் கண்டு கவலைப்படாதே, சோர்ந்து விடாதே. இதை கஷ்டம் என்று நினைக்காமல் உன் வாழ்வில் ஜெயிக்க வேண்டும் என்று ஒரு சவாலாக எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த சவால்களை நீ எதிர்கொள்ளும் போது உன் வாராகி அம்மன் உனக்கு பக்கபலமாக, உனக்கு துணையாக இருந்து உன் வெற்றியை நான் தருவேன். நான் உனக்கு துணையாகத்தான் இருக்கிறேன் என்று நீ என்றும் என் மீது நம்பிக்கை வைக்க வேண்டும். நீ எதையாவது யோசித்து கொண்டே இருப்பதால், மறதி ஏற்படுவதால் செயலில் உனக்கு தடுமாற்றம் ஏற்படுகிறது. தங்கமே, நான் எப்போதும் உனக்கு துணையாக இருக்கிறேன் என்று நம்பி இரு. நம்பிக்கையுடன் செயல்படும்போது எந்த தடையும் இல்லாமல் உனக்கு வெற்றி கிடைக்கும். உன் வாராகி அம்மனை மறந்து நீ எதையாவது செய்யும்போது அப்போது தான் உனக்கு தோல்வி ஏற்பட்டிருக்கிறது. தங்கமே, எதையும் யோசித்து செயல்பட வேண்டும். எதை நீ செய்ய ஆரம்பித்தாலும் அதில் இருந்து பின்வாங்கக்கூடாது. தொடர்ந்து முயற்சித்தால் வெற்றி பாதையை உனக்கு நான் காட்டுவேன். உன்னை வெற்றி அடைய வைப்பது உன் வாராகி அம்மனுடைய பொறுப்பு. உன்னுடைய முயற்சியால் அத்தனையும் நீ வென்று விடுவாய். யாருடைய உதவி இல்லாமல் தங்கமே, பிறரை எதிர்பார்த்து இருக்காதே. உன்னுடைய திறமையால் உன்னுடைய வேலைகளை செய்து முடி. பிறரை நம்பி இருந்து நீ ஏமாந்தது போதும் தங்கமே. உன்னை மதிக்காதவர்கள் எல்லாம் உன்னை ஆச்சரியப்பட்டு உன்னை மதிக்க வேண்டுமானால் உன்னுடைய முயற்சியை நீ தொடர்ந்து செய்ய வேண்டும்.
அதற்கு உன் வாராகி அம்மன் உனக்கு துணையாக நான் இருப்பேன். உன் பாரங்களை சுமக்க தயாராக இருக்கிறேன் உன் வாராகி அம்மன். நீ ஒருபோதும் இனி கவலைப்பட வேண்டாம். பல மடங்கு உனக்கு அதிர்ஷ்டம் உனக்கு கிடைக்கும். உன் போராட்டங்களுக்கு ஓர் தீர்வை கொடுத்து நிச்சயம் உன்னை நன்றாக வாழ வைப்பேன். என் மீது உனக்கு நம்பிக்கை இருக்கின்றது தானே? உன் வாராகி அம்மன் உனக்கு நல்லதை செய்வேன் என்று நீ என் மீது நம்பிக்கை வைக்க வேண்டும். தங்கமே, இன்று நீ என்னை நம்பி நீ இருக்கும்போது எந்த ஒரு சூழ்நிலையிலும் வீண் போகாது. உனக்கான நல்ல நிகழ்வுகள் உனக்கு நிச்சயம் உன் வாழ்வில் நடக்கும். உன் வாராகி அம்மன் நான் இருக்கிறேன். உனக்கானதை நல்லதை செய்ய நிச்சயம் உனக்கு நல்லதை நடத்தி கொடுப்பேன். இதுவரை நீ கஷ்டப்பட்டது போதும் என்று உன் வாழ்க்கையை மாற்றப் போகிறேன். இனி நீ சந்தோஷமாக வாழ ஓர் ஆச்சரியத்தை அதிசயத்தை உனக்காக நிகழ்த்துவேன். தினமும் நான் உன்னிடம் பேசி ஆறுதல் சொல்லும்போது உனக்கு மன ஆறுதல் தரும் என்று தான் உன்னை தேடி வந்து பேசிக்கொண்டிருக்கிறேன் தங்கமே. உன் வாழ்வில் நான் அதிசயத்தை நிகழ்த்த உன்னை தேடி வந்துவிட்டேன். நான் சொல்வது எல்லாம் நம்ப வேண்டும், நம்பிக்கையுடன் இருக்க வேண்டும். எல்லாம் நல்லதாக நடக்கும் என்று நம்பு தங்கமே. நிச்சயம் ஆச்சரியம் படும் அளவில் உன் வாராகி அம்மன் அதிசயத்தை நிகழ்த்துவேன். உனக்கு மகிழ்ச்சியை நான் உனக்கு தருவேன். உனக்கு பிரச்சனையை தரும் விஷயங்களை நான் தூரத்தில் வைப்பேன். உனக்கு எது தேவையோ உன் ஆசைப்படியே அதை உன்னிடம் கொண்டு வந்து சேர்ப்பேன். உன் வாராகி அம்மன் உனக்கு எதுவும் செய்யவில்லை என்று உன் மனதில் இருக்கும் இந்த எண்ணத்தை மறந்துவிடு தங்கமே. உனக்காக அனைத்தும் நான் செய்ய இருக்கிறேன். உன்னை கஷ்டப்படுத்தும் இந்த பிரச்சனைகளை எல்லாம் மாற்றி அமைத்து உனக்கான நல்லதை நடத்தி கொடுக்க போகிறேன். இப்போது உன் வாழ்க்கையை நீ சந்தோஷமாக உன் விருப்பப்படி நீ வாழும்படி நான் செய்து காட்டுவேன். உன் வாழ்க்கையில் தேவையானதை தருவேன். இப்போது உனக்கு இருந்த பிரச்சனையிலிருந்து உன்னை மீட்டெடுப்பேன். உன்னுடைய கடமையிலிருந்து பொறுப்பில் இருந்தும் நீ கவனமாக இருக்க வேண்டும். உன்னுடைய முயற்சிகளை நீ சரியாக செய்து முடிக்க வேண்டும் தங்கமே. எப்போதும் நீ எல்லோரையும் சந்தோஷமாக வைத்து கொள்ள வேண்டும் என்று நீ நினைக்கிறாய். ஆனால் நீ எதிர்பார்க்காத மன கஷ்டங்கள் உனக்கு தருகிறார்கள்.
எது நடந்தாலும் என் வாராகி அம்மன் பார்த்து கொள்வார்கள் என்று என்னை சரணடைந்துவிடு. தங்கமே, உனக்கான நல்ல விஷயங்களை சரி செய்து கொடுப்பேன். உன்னிடம் இருப்பது எல்லாம் உன் வாராகி அம்மன் கொடுக்கப்பட்டது என்று அதில் இருக்கும் சந்தோஷத்தை நீ பெற வேண்டும். எது உன்னிடம் இருக்கிறதோ அது என் மூலமாக கொடுக்கப்பட்டது என்று அதில் மன நிறைவு ஏற்றுக்கொண்டு சந்தோஷப்பட வேண்டும். தங்கமே, உன் மன கஷ்டம் படும்படி எந்த நிகழ்வுகள் நடந்திருந்தால் அது நன்மைக்குத்தான் என்று அதில் ஓர் அனுபவத்தை கற்றுக்கொள்கிறாய். உன் மனதை நீ பக்குவப்படுத்திக் கொள்ள வேண்டும். வாழ்க்கையில் நீ முன்னேற்ற பாதையை நோக்கி செல்ல வேண்டும். உன்னுடைய மனதை நிம்மதியாக அமைதியாக வைத்துக்கொள். உனக்கான நல்லதை செய்து தர உன் வாராகி அம்மன் இருக்கிறேன். கவலை வேண்டாம். இனி உனக்கு எல்லாமே நல்லதாக நடக்கும். உன் வாராகி அம்மன் இருக்க பயம் ஏன்? அனைத்து மக்களும் அனைத்து ஜீவன்களும் வாராகி அம்மன் அருளால் நலமுடன் இருப்பார்கள். வாழ்க வளமுடன்.